என்ன நடக்க போகிறதோ? பெண் பேசிய வீடியோ, இனி பிரியாணிய நினைப்பீங்க. சென்னை கொடுங்கையூரில் இயங்கி வரும் பிரபல SS Hyderabad biriyani கடையில் உணவருந்திய 48 பேருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. கொடுங்கையூர் MKP நகரில் உள்ளது SS Hyderabad biriyani கடை. இங்கு கடந்த 16ஆம் தேதி biriyani சாப்பிட்ட 48 பேருக்கு வாந்தி, மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட அவர்களில் 10 பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் மற்ற 38 பேரும் தொடர்ந்து சிகிச்சையில் இருக்கிறார்கள். அவர்களில் 16 பேர் தண்டையார்பேட்டை தொற்றுநோய் மருத்துவமனையில் உயர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் அந்த பகுதியையே உலுக்கியது. தற்போது ஹோட்டல்களின் மார்க்கெட்டை நிர்ணயித்து வருவது சமூக வலைதளங்களும் யூடியூபர்களும் தான். ஹோட்டல்கள் குறித்து வீடியோ போட்டு பிரபலமானவர்கள் தமிழகத்தில் ஏராளம். அது அனைத்தும் பணத்திற்காக மட்டுமே. தற்போது பல யூடியூபர்கள் பணம் வாங்கிக் கொண்டு அந்த ஹோட்டலை பற்றி நல்ல ரிவ்யூ கொடுப்பது புது பிசினஸாகவே மாறியிருக்கிறது. ஹோட்டல் ரிவ்யூ செய்யும் ஹோட்டல்கள் சுகாதாரமானதாக இருக்கிறதா இல்லையா, biriyani சுவையாக இருக்கிறதா இல்லையா என உண்மையாக கூறாமல் வாங்கிய காசுக்காக அந்த ஹோட்டல்கள் குறித்து நல்லபடியாக ரிவ்யூ செய்து வருகிறார்கள். இந்த மாதிரியான ரிவ்யூ தற்போது உயிரை பறிக்கும் அளவுக்கு மாறி வருகிறது. இது சாப்பாட்டு பிரியர்களிடம் பெரும் அச்சத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. யூடியூபர்களை நம்பி ஹோட்டல்களில் சாப்பிட்ட குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தற்போது உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வருகிறார்கள். biriyani குறித்து ரிவ்யூ செய்பவர்களே தமிழகத்தில் அதிகம். அதை நம்பி ஹோட்டலுக்கு இளைஞர்கள் பட்டாளம் செல்வது அதிகமாகி வருகிறது. சில யூடியூபர்கள் பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் ரிவ்யூ செய்யும் அளவுக்கு சென்று விட்டார்கள். நல்லது கெட்டது என யாரும் பார்ப்பதே இல்லை. ட்ரெண்ட் ஆனால் போதும், பணம் வந்தால் போதும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறார்கள். SS Hyderabad biriyani குறித்து ஏராளமான யூடியூபர்கள் ரிவ்யூ செய்திருப்பார்கள். இந்த நிலையில்தான் சென்னை கொடுங்கையூர் கண்ணதாசன் நகரில் SS Hyderabad biriyani கடையில் திங்கட்கிழமை இரவு நிஷா என்பவர் பொரித்த சிக்கன் வாங்கியிருக்கிறார். அதை வீட்டுக்கு கொண்டு சென்று குடும்பத்தினருடன் சாப்பிட்டும் இருக்கிறார். மறுநாள் காலை வீட்டில் இருந்த அனைவருக்கும் வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கிறது. 40க்கும் மேற்பட்டவர்கள் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் உணவகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அந்த கடைக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீலும் வைத்தனர். அதேபோல இன்ஸ்டாகிராமில் biriyani வீடியோ பதிவிட்டு பிரபலமானவர்தான் அப்பு. இவரது biriyani தயாரிக்கும் ஆய்வுக்கூடத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். சுகாதாரம் இல்லாமல் biriyani தயாரிப்பது உறுதியானதால் கடையை இழுத்து பூட்டப் போவதாக கூறினர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பு சாலையில் biriyani அண்டாக்களை வைத்து மறியல் செய்தார். ஏழை என்பதால் அதிகாரிகள் மிரட்டுவதாக இன்ஸ்டாகிராமில் லைவ் வீடியோ வெளியிட்டு அதிகாரிகளிடம் வாக்குவாதமும் செய்திருக்கிறார். போலீஸ் எஸ்ஐ முன்பு நெஞ்சிலடித்து சாபமிட்ட அப்புவை போலீசார் எச்சரித்து சமாதானப்படுத்தினர். அப்புவின் ஆக்டிங் கை கொடுக்காத நிலையில் அந்த சமையல் கூடத்திற்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர்.
ஆனால் அப்பு பிரியாணிக்கு சீல் என்ற விஷயம் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆனது. ஆனால் எஸ் ஹைதராபாத் biriyani கடை குறித்து பெரிய அளவில் பேசப்படவில்லை. அப்பு biriyani கடையில் சாப்பிட்டவர்கள் யாரும் தற்போது வரை உடல் உபாதைகளுக்கு ஆளாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.